Like, please forgive me. First of all, I'm very excited to be here. இந்த டீம் கூட ஒர்க் பண்ணதே என்னோட, என்ன சொல்ல, ஒரு மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ இந்த லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் it's been very memorable, especially to work with Aamir sir and Adam Bava sir. And இந்த டீம் ஃபுல்லாகவே செட்டில் ஆனாலும் ரொம்ப ஜாலியாக இருந்தேன். இப்போ இங்கே ப்ரொமோஷன்ஸுக்கு இவரை பார்க்கும்போதும் லைக் ரொம்ப வெல்கமிங்காக, இங்கே வரும்போது ஒரு ஃபேமிலி மாதிரி தான் ஃபீல் பண்ணுது. So I'm very excited to be here and movie இன்றைக்கி பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு. அப்போ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். So thank you so much.
தனித்துவமான நகைச்சுவை நடிகர். சின்ன திரையா இருந்தாலும் சரி, வெள்ளித்திரையா இருந்தாலும் சரி, ஸ்கிரீன்ல வந்தா போதும் ஃபுல் ஃபன் தான். எஸ், நடிகர் இமான் அண்ணாச்சி அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உயிர் தமிழுக்கு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். எல்லா படத்துலையும் எத்தனையா சொல்கிற, இதை மாற்றி ஈத்தி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா அந்த படத்தை நடித்தது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை ஒரு நாளைக்கு முன்னாடி நாங்கள்லாம் உட்காந்து பார்த்தோம். அவ்வளவு அவ்வளவு அழகாக, அவ்வளவு ஒரு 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 நகைச்சுவை கலந்த ஒரு காதல் கதை. அவ்வளவு அழகாக ஆதம்பாவா அவர்கள் இந்த படத்தை மக்களுக்காக தயாரித்து வச்சுருக்காங்க. இதில் ஹீரோ வந்து இன்னைக்கு உலக மக்களால் மக்கள் போராளி அப்படின்ற ஒரு அற்புதமான பட்டத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம அண்ணன் அமீர் அவர்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த பட்டத்திற்கு சரியான பொருத்தமான ஒரே ஆள் நம்ம அண்ணன்.